சட்டத்தை சத்தமில்லாமல் கையில் எடுத்த amitshah, நாடு முழுவதும் பெரும் திருப்பம். amitshah 2019 இந்தியாவின் உள்துறை அமைச்சரான பிறகு அந்த அமைச்சகத்தின் கீழ் பல வரலாற்று சிறப்புமிக்க அதிரடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதில் முக்கியமான ஒன்று, நாட்டில் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் போதைப்பொருள் பயன்பாட்டை எதிர்க்கும் நடவடிக்கைகளில் கவனம் அதிகரிக்கப்பட்டது. amitshah தலைமையில் உள்துறை அமைச்சகம் போதைப்பொருள் புழக்கத்தை எதிர்கொள்வதில் சிறப்பாக பணியாற்றி வரும் NCB என்று அழைக்கப்படும் தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதன் முயற்சிகளை பலப்படுத்தியது. இதுகுறித்து amitshah பேசியதாவது: மாறிவரும் சிந்தட்டிக் போதைப் பொருள் மூலமாக புதிய ஆபத்துகள் நாட்டிற்கு உருவாகியிருக்கிறது. போதைப் பொருட்களின் மொத்த வணிகமும் பயங்கரவாதத்துடன் தொடர்புடையதாக மாறி வருகிறது. அதன் மூலம் கிடைக்கும் பணம் நாட்டின் பாதுகாப்புக்கு மிக பெரிய அச்சுறுத்தலாக மாறி வருகிறது. போதைப்பொருள் வர்த்தகம் பொருளாதாரத்தை பலவீனப்படுத்தும். பயன்படுத்தும் நபர்களை மட்டும் கைது செய்வதை குறிக்கோளாக கொள்ளக்கூடாது. சிறிய மீன்களை மட்டுமே பிடிக்காமல் விநியோகத்தின் முழு சங்கிலியையும் கண்டறிய வேண்டும் என்றும், பாரதத்தை போதைப்பொருள் இல்லாத நாடாக மாற்ற தீர்மானித்திருப்பதாகவும் உறுதி பூண்டிருக்கிறார் amitshah. மேலும் ஜம்மு kashmir இன் ஸ்ரீநகரில் NCB அலுவலகம் சமீபத்தில் amitshahவால் திறந்து வைக்கப்பட்டது. இது இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்தும். தற்போது NCBயின் கீழ் 30 பகுதி அலுவலகங்களும் 7 பிராந்திய அலுவலகங்களும் கொண்டு தீவிரமாக இயங்கி வருகிறது. 2004 முதல் 2013 ஆண்டு வரை 5933 கோடி ரூபாய் மதிப்பிலான 1.52 லட்சம் கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. 2014 முதல் 2024 ஆண்டு வரையிலான 10 ஆண்டுகளில் 22,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 5.43 லட்சம் கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்று போதைப்பொருள் நடமாட்டங்களின் கொட்டத்தை அடக்க பல வழிகளை NCB கையாண்டு வருகிறது. முதலாவது, நடவடிக்கைகளை பலப்படுத்துதல். இந்தியாவில் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பயன்பாட்டை எதிர்கொள்வதில் முக்கிய பொறுப்பு வகிக்கும் NCB பிற சட்டம் ஒழுங்கு அமைப்புகளின் ஆதரவு மற்றும் ஒருங்கிணைப்பும் பெற்று சிறப்பாக இயங்கி வருகிறது. இதில் தகவல் பரிமாற்றம், கூட்டுப்பணிகளும் அடங்கும் மற்றும் மிக முக்கியமாக அதிகப்படியான பணியாளர்களும் சேர்க்கப்பட்டுள்ளனர். இரண்டாவது, போதைப்பொருள் நடமாட்ட சங்கிலியை கண்டறிந்து உடைத்தல். உள்ளூர் மற்றும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் சங்கிலியை உடைப்பதில் தீவிரமாக நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது NCB. முக்கியமான அதிகமான போதைப்பொருள் நடமாட்ட பகுதிகளை கண்டறிந்து பல அதிரடி ரெய்டுகள் மற்றும் சோதனைகளை மேற்கொண்டு வருகிறது. மூன்றாவது, சர்வதேச ஒத்துழைப்பை பேணுதல். amitshahவின் வழிகாட்டுதலின் கீழ் NCB சர்வதேச போதைப்பொருள் அமலாக்க அமைப்புகளுடன் கைகோர்த்து எல்லைகள் கடந்து செயல்படும் போதைப்பொருள் மாஃபியாவை ஒழிக்க சாட்டையை சுழற்றி வருகிறது. இதில் அமெரிக்கா, ஆப்கானிஸ்தான், மியான்மர் போன்ற நாடுகளுடன் ஒருங்கிணைந்து NCB செயல்படுகிறது. இந்தியாவில் இருக்கும் இளைஞர்களின் வளம் மற்றும் பூலோக அமைப்பு உள்ளிட்ட அம்சங்களை குறிவைத்து இந்தியாவை போதைப்பொருள் கூடாரமாக மாற்றி அழிப்பதற்கு பல சர்வதேச சதிகள் நடந்து வருகிறது. அதை முறியடிப்பதற்கு amitshah தலைமையிலான உள்துறை அமைச்சகம் சமரசமற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. amitshah போன்ற ஒரு அதிரடி ஆளுமை போதைப்பொருள் நடமாட்டத்தை ஒடுக்க தகுதியான நபர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.